Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி ஸ்பெஷல் sweet ஒன்று, கேரளா ஸ்பெஷல் sweet kalathappam வந்து நம்ம பண்ணிடலாம். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பச்சரிசி ஒரு கப் எடுத்துக்கோங்க. பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இதை தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிடுங்க. நாலு தடவை நல்லா கழுவிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம பச்சரிசி ஊற வச்சுருந்தோம்ல, பச்சரிசி வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம் மிக்சியில். ஒரு மிக்சி பவுல் வச்சுக்கோங்க. இதில் வந்து இந்த பச்சரிசி ஆட் பண்ணிக்கலாம். பச்சரிசி ஒரு மூணு மணி நேரம் ஊறினாலே போதும். இந்த அரிசி கூட ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் வந்து கால் டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். கூடவே ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மையாக அரைச்சிடலாம். இப்போ மாவு இந்த அளவுக்கு ஒன் டைம் அரைச்ச உடனே சோறு வந்து நாலு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் நல்லா அது கூட சேர்த்து ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சர்க்கரை எடுத்துக்கோங்க. இதை நல்லா பொடி பண்ணி இப்போ கரைசல் எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு இந்த சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை நல்லா கரையட்டும். இது நல்லா கரைஞ்ச பிறகு நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. மூணு ஸ்பூன் தண்ணி ஊற்றி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுருங்க. இதில் சூடான சர்க்கரை பாகு சூடாக ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலக்கி விட்டுருங்க ஒன்று போல். அரிசி அரைக்கும் போதே உப்பு ஆட் பண்ணோம். இப்போ அரை டீஸ்பூன் மட்டும் சோடாப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆட் பண்ணாதீங்க. இந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இல்லைன்னா பேன், அடிகனமான பேன் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதில் வந்து மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதை நம்ம இப்போ இதில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
sweet தானே, எதுக்கு சின்ன வெங்காயம் எதுக்கு ஆட் பண்ணுறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நம்ம நெய்யிலையும் எண்ணெயிலையும் நல்லா ஃப்ரை பண்ணிட்டோன்னா அதோடய ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். அதோடய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கிறதுனால நம்ம இதை ஆட் பண்ணுறோம். ரெண்டையுமே கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் இதில் கொஞ்சம் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம கரைச்சி வச்சோம்ல, மாவு கரைச்சி வச்சோம்ல, இதை அப்படியே ஊற்றிக்கிடுங்க. ஹை ஃப்ளேமில் இருக்கும்போதே ஊற்றிடுங்க. இதை ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் எடுத்து வச்சோம்ல, இதை மேலே தூவிக்கோங்க. இப்போ ஒரு நிமிஷம் ஹையில் வச்சுக்கோங்க, சிம்மில் வச்சுக்கலாம். மூடி வச்சுருங்க. இதில் வெயிட் போடாதீங்க. இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இதில் ஒட்டவே இல்லை. ஒரு பத்து நிமிஷம் இதில் குக்கர்லேயே இருக்கட்டும். ஆறின பிறகு நம்ம வெளியே எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், டேஸ்டியான கேரளா ஸ்பெஷல் கலந்தப்பம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், குக்கர்லேருந்து நீட்டாக வந்திருக்கு நமக்கு. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த வெங்காயம், சின்ன வெங்காயம் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். பாருங்கள், டேஸ்டியான கலந்தப்பம். பாருங்கள், இது நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும் இந்த sweet. இந்த கேரளா ஸ்பெஷல் கலந்தப்ப ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchen க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.